மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மனிதர் எல்லாருமே பிறருக்கு இரக்கம் காட்டக்கூடிய, நன்மை செய்யக்கூடிய ஆற்றலும் இயல்பும் கொண்டவர்கள் என்பதை நாம் அறிவோம். ஆனால் எவ்வாறு, எந்த இடத்திலே, யாருக்கு அந்த இரக்கத்தை காட்டுவது, நாம் காட்டுகின்ற இரக்கம் உண்மையானதாக இருக்க வேண்டுமென்றால் அதற்கான வழிமுறை என்ன என்ற கேள்வியை முன்வைத்து பார்க்கின்ற போது, எட்மண்ட் புரூக் என்ற ஒரு அறிஞர் சொல்லியிருக்கின்ற ஒரு கூற்று இங்கே நம் நினைவுக்கு வருகிறது. The true way to mourn the dead is to take care of the living who belong to them. இறந்த ஒருவருக்காக துக்கம் அனுசரித்தல் என்பது அவருக்கு உரிய வாழ்வோரை கவனித்துக் கொள்வதே. நண்பர்களே, ஒரு நாள் ஒருவர் இறந்திருந்தார். உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கின்ற இடத்திற்கு நானும் சென்றேன். என்னை பார்த்தவுடனே இறந்து போன பெரியவருடைய அவருடைய மனைவி, ஃபாதர் வந்திருக்காரு, இப்படியெல்லாம் உங்களுக்கு செஞ்சாரு, நீங்கள் அவருக்கு இப்படியெல்லாம் நல்லது செய்யுங்களே அப்படின்னு சொல்லி அப்படியே சொல்லி சொல்லி அழுது கொண்டிருந்தார். அப்போது பக்கத்தில் இருந்த ஒருத்தர் கேட்டார், நீ அதெல்லாம் சொல்லி அழுந்தது போதும், இப்போ அவருடைய பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்களே, அதுக்கு என்ன, அதுகளுக்கு நான் என்ன பண்ணுறது, அவரே போயிட்டாரு, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு மாதிரி கையை விரித்தது. நண்பர்களே, இதோ எட்மண்ட் புர்க் சொல்கிறார் பாருங்கள், இறந்த ஒருவருக்காக துக்கம் அனுசரிப்பது என்பது அவரை பற்றி நல்லதெல்லாம் சொல்லிக்கொண்டே அழுது கொண்டிருப்பதல்ல, அவருக்கு உரிய வாழ்வோரை கவனித்துக் கொள்வதே. நிறைய சமயங்களிலே இறந்தோர் வீட்டுக்கு இரங்கல் தெரிவிப்பதற்காக பல பேர் வருவார். அவர்களுடைய பார்வையிலே இறந்தோர் போயிட்டாரே அப்படின்ற ஒரு இழப்பு தான். ஆனால் அவரை சார்ந்த மற்றவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டாமா என்ற அந்த எண்ணம் நமக்கு எழுவதில்லை. ஏதோ நமது பார்வையை, நமது சிந்தனையை ஒரு குறிப்பிட்ட திசையிலே கூர்மையாக்குகிறார் இந்த எட்மண்ட் புரூக் என்பவர். இறந்த ஒருவருக்காக துக்கம் அனுசரிப்பல் என்பது அவருக்கு அவரது நன்மைகளை சொல்லி சொல்லி அழுது கொண்டே இருப்பதல்ல, மாறாக அவருக்கு உரிய மற்றவர்களை, வாழ்வோரை கவனித்துக் கொள்வது அவர்களுக்கு நன்மை செய்வதாகும். நண்பர்களே, இரக்கம் காட்டுவது என்பது இறந்தவரை பற்றி எப்போதும் அழுது கொண்டிருப்பதல்ல, அவருக்கு உரியவருக்கு நன்மை செய்வது. இத்தகைய புதிய கண்ணோட்டத்திலே இரக்கம் காட்டி வாழ முயற்சி செய்வோமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.